ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று சென்னையில் பெரம்பூர் பகுதியில் முன்பு நம்ம கேள்விகள் கேட்டு பதிலை பெற்ற சில பதிவுகளை நம்ம போட்டிருப்போம். அகத்தியர் குரு பரம்பரையில் நட்பாகவும் குடும்ப நபராகவும் உருமாறி நிற்கின்ற பிரபுலிங்கம் ஐயா வீட்டுக்கு நம்ம வந்ததுனால சமூக நலம் கருதி அவர் நிறைய கேள்விகள் ஞானிகள் கிட்ட கேட்பாங்க. அந்த வகையில் இன்னைக்கு ஒரு கேள்வி, அதற்குண்டான பதில். இந்த கேள்விகள் எல்லாமும் 6 நபர்கள் சேர்ந்து கேட்டது. நான் என்னோடு சேர்ந்து ஒரு 6 நபர்கள். அதற்குண்டான பதிலை நம்ம பார்த்துக்கலாம். யார் எந்த கேள்வி கேட்டாங்கன்னு இல்லை, எழுதி வச்சிருக்கோம் கேள்வி. அது ஆராய்ச்சியெலாம் இது வரைக்கும் செய்யலை. கேள்விகள் கேட்டு நேரடியாக லைவாக ஒரு பதிலை நம்ம இப்போ பெற போகிறோம், போகரை சாட்சி வைத்து. ஓம் அகத்தீசாய நம.
ஐயா வணக்கம். என் பேர் பிரபுலிங்கம் பேசுகிறேன். ஐயா, செய்வினை உண்மையா? முதல் கேள்வி.
ஓம் அகத்தீசாய நம. செய்வினை என்பது உண்மையா அப்படின்ற ஒரு தலைப்பை இப்போ கொடுத்துட்டு இந்த கேள்விக்குண்டான பதிலை ஒரு சராசரி மனிதனாக இருந்து ஆய்வு செய்யாமல் ஞானிகளினுடைய பார்வையில் என்ன இருக்குது, குறிப்பாக போக மகரிஷியின் திருவடியை பணிந்து இதுக்கு நம்ம பதிலை பெற போகிறோம். ஓம் அகத்தீசாய நம. என்னையா அது, போகரை சாட்சி வச்சு சொல்ல போகிறோம்னு சொல்லிட்டு ஓம் அகத்தீசாய நமன்ட்டு நேரடியாக ஒரு பதில் வருதே அப்படின்னா, ஞானிகளுக்குள் வேறுபாடு இல்லை. அந்த பதிவை போய் முதல்ல பார்த்துடணும். அகத்தீசா என்றாலும் நந்தீசா என்றாலும் ராமதேவா என்றாலும் பதஞ்சலி தேவா என்றாலும் சாயிநாதா என்றாலும் பட்டினத்தார் ஐயா என்றாலும் வள்ளல் பெருமானே என்றாலும் அனைத்தும் ஒன்றுதான். அதற்கு சாட்சிகள் நம்ம ஏராளமாக பேசிவிட்டோம். அதனால் போகர் தான் சொல்ல போறாரு அப்படின்றது சர்வசத்தியமான உண்மை. ஆனால் ஆசான் அகத்தீசரின் கொத்தடிமையாகிய இந்த விஜயகுமார் ஒருபோதும் நினைவு பிசகி கூட கனவில் கூட பிற ஞானிகள் திருவடியை தொடுவதற்கு விருப்பமில்லாமல்லாம் இல்லை, அகத்தீசனை தவிர்த்துட்டு செல்லவே கூடாதுன்ற வைராகியம் பற்றுதலோடு உணர்வோடு இங்கே இருக்கிறோம். ஆனால் இந்த கௌரவத்தை, இந்த தைரியத்தை, இந்த தன்னம்பிக்கையை, இந்த ஆணவத்தை ஞானிகள் பிற ஜீவ சமாதி பீடங்களுக்கு செல்லுகின்ற பொழுது உடைச்சி எரிஞ்சிடுவோம். ஏன்னா எந்த ஜீவசமாதி பீடங்களுக்கு சென்றாலும் எந்த ஆலயங்களுக்கு நாங்கள் சென்றாலும் அந்த இடத்தில் இருக்கின்ற ஞானிகளை நாங்கள் அகத்தீசராகவே பார்ப்போம். அது எப்படியாது? அகத்தியர் யுகம் யுகங்களாக வாழ்ந்தவர். ஆனால் இப்போ பாம்பன் சுவாமியை எடுத்துங்க, இல்லை ஷிரடி சாய்நாதரை எடுத்துங்க, வள்ளல் பெருமானை எடுத்துங்க, சமகாலத்தில் ஒரு 150 வருடம் 200 வருடம் இப்போதானே வாழ்ந்தவங்க, மாபெரும் ஞானிகளாச்சே, ஒளிதேகம் பெற்ற ஞானிகளாச்சே அகத்தீசரெல்லாம். அவரோடு இவரை ஒப்பிட்டு பார்ப்பீர்களா அப்படின்னாக்கா, அப்படி ஒப்பிட்டு பார்த்தே நாங்கள் வென்றோம். அப்போ பிற ஞானிகள் நாமத்தை நாங்கள் ஜெபிக்க மாட்டோம் என்பது இது அகங்காரம் அல்ல. இது உலகத்தில் ஜீவ பிரம்ம ஐக்கிய முக்தியை அடைந்த எந்த சித்தராக இருந்தாலும் அவரை நாங்கள் அகத்தியராகவே பார்ப்போம். இதுதான் சத்தியம். அந்த பக்கம் வந்துடுச்சுனாக்கா இந்த கேள்விக்கு பதில் நமக்கு கிடைச்சிடும். கேள்வி என்னன்னா, செய்வினை உண்மையா? சர்வ சத்தியமாக உண்மை. ஆசான் அகத்தீசர் திருவடி மீது சத்தியமாக செய்வினை உண்மை. என்ன சாமி நீங்களும் இப்படி சொல்லிட்டீங்க, அப்ப இனிமே தூக்கம் இல்லாத தவிக்க வேண்டியதுதானா? எங்கன்னா வண்டியில விழுந்து அடிபட வேண்டியதுதானா? எதிரிகள் செய்கிற சூழ்ச்சி வஞ்சகத்துக்கெல்லாம் நாங்கள் பலிகடா ஆக வேண்டியதுதானா? அப்போது நல்ல வாழ்க்கையே எங்களுக்கு அமையாதா? 10 வருஷத்துக்கு முன்னாடி வச்ச செய்வினை இன்னும் எடுக்காது இருக்குதுன்னு சொல்கிறாங்களே. இப்படிலாம் நிறைய சிந்தனை நிலைகள் உங்களுக்கு வரும். அந்த வருகின்ற நிலைக்கு தீர்வாகத்தான் இப்போ நம்ம பதில் சொல்ல போகிறோம். முதல்ல செய்வினை அப்படின்றது என்ன அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். செய் வினை, வினையை செய்யறது அப்படின்றத விட இதில் ஒரு இடைச்சொருகளாக ஒரே ஒரு வார்த்தையை நடுவில் நம்ம போட்டுட்டோம்னா இதுக்கு அர்த்தம் புரிஞ்சிடும். செய்வினை அப்படின்றது செய்த வினை அப்படின்றது தான் சத்தியமான உண்மையாக நம்ம புரிஞ்சிக்கணும். அப்போது எனக்கு மந்திரம் பண்ணிட்டான் சார், தந்திரம் பண்ணிட்டான் சார், மாயாஜாலம் மைவித்தை பண்ணிட்டான் சார், ஏவல் வச்சிட்டான் சார், சூனியம் பண்ணிட்டான் சார், வைப்பு வச்சிட்டான் சார், இடுமருந்து வைத்து விட்டான் சார் அப்படின்னாக்கா அது எல்லாமும் ஏதோ ஒரு குற்ற நிலைகளை நம் உடல் உயிர் மனதுக்கு தருது அப்படின்னாக்கா அது உண்மைதான். அது எதனால வருது அப்படின்னாக்கா எதிரிகள் செய்வதனால வரல. எப்பயோ சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம், ஆகாமிய கர்மம்னு 3 விதமான கர்மாக்களில் நீ சிக்குண்டு வந்ததினால் எத்தனையோ பிறவிகளை நீ செய்த செயல் அதுக்கு பலனாக ஒரு வினை வந்து தீரணும். நீ செய்த செயலுக்கு ஒரு வினை உனக்கு வந்து தீரணும். அது அப்போ வந்திருக்காது முழுசா. ஏன்னா ஆல்ரெடி நீ செய்த தப்பை தண்டனை அனுபவிக்கக்கூடிய காலம். ஒருத்தன் 50 வயசுல கொலை பண்ணுறான், அவனுக்கு 70 வயசுல மரண தண்டனை கொடுக்குறாங்க ஜட்ஜு. 70 வயசுல நல்லா வாழ்ந்தவனுக்கு 70 வயசுல மரண தண்டனை குத்தா என்ன, கொடுக்கலனா என்ன? அப்போ அவனை என்ன பண்ணுவாங்க? மறுபடியும் 50 வயசில் அடுத்த பிறவியில் கொன்றே தீருவார்கள் ஞானிகள். அதுதான் செய்வினை. அப்போ இன்னும் சில சூட்சுமங்களை இதை புரிஞ்சுக்கணும். நம்ம என்ன, அது வந்து சஞ்சித கர்மம். அப்போ பிராரப்த கர்மம், நான் என்ன பிராரப்தத்தை வாங்கிட்டு வந்தேன், என் நல்ல பிராப்தம்பா உனக்கு அப்படின்னுறாங்க. அப்போது இந்த பிறவியில நம்ம பார்க்கும்போது உழைப்பே இருக்காது. ஒருத்தன் ஓடி ஓடி உழைப்பான், அவனுக்கு செல்வம் இருக்காது. உக்காந்துக்கிட்டே இருப்பான், தொப்பை இருக்கும், நடக்க முடியாது, சிரிச்ச முகத்தோடு உட்காந்து அனுபவித்தே வந்திருப்பான். அதுதான் பிராப்தம். அவனுக்கு என்னப்பா எல்லாமும் இறையருளால் பிராப்தமாக இருக்குதுப்பா. அது பிராரப்த கர்மா, அவன் செய்ததை இங்கே வந்துடுச்சு. அவன் பிராப்தன்றது நல்லதை மட்டும் நமக்கு எடுத்துக்க தேவையில்லை, கெட்டதும் வரும். ஆகாமியம், இந்த பிறவியில் அவன் செய்த செயலுக்கு ஒரு விளைவு வரும், அதுதான் என்னது ஆகாமிய கர்மம். அப்போது செய்வினை உண்மையா அப்படின்னா சத்தியமாக உண்மை. அது மந்திரம், எந்திரம், தந்திரம், ஏவல், பில்லி, சூனியம், செய்வினை பாதிப்பு, தீவினைகள், காத்து கருப்பு என்னன்னா இருக்கட்டும். ஒருத்தன் குற்றத்தை அனுபவிக்கிறான், அந்த குற்றம் ஒருவனுடைய உடல், உயிர், மனதுக்கு துன்பத்தை தருது அப்படின்னாக்கா அவன் செய்த கர்மா, செய்த செயல் தப்பா இருந்திருக்குது, அது வினையா அவனுக்கு வந்திருக்குது. இதுதான் சத்தியம். அதே நேரத்தில் நல்ல கர்மாவை செய்திருந்தால் அவன் நல்வினையாக அனுபவிப்பான். வினையில ரெண்டு இருக்குது, நல்வினை, தீவினை. வினை தீர்க்கும் விநாயகர் அப்படின்னாக்கா நல்ல வினையை தீர்க்கிறதுக்கு விநாயகருக்கு எதுக்கு வேணும்? தேவையே இல்லையாங்க. வினை தீர்க்கும் விநாயகர், தீய வினைகளை தீர்ப்பதற்குத்தான் வினை தீர்க்கும் விநாயகர் தேவை. அப்போ வினை தீர்க்கும் விநாயகர் அப்படின்னாக்கா அது ஞானத்திற்கு பேரு. எப்போ ஒருத்தன் ஞானியாக முடியும்னா பாவமும் இருக்கக்கூடாது, புண்ணியமும் இருக்கக்கூடாது. பாவம் இருந்தால் தண்டனையை அனுபவிப்பதற்கு மறுபடியும் பிறப்பான். புண்ணியம் இருந்தால் நல்ல பேர் புகழ் கௌரவத்தை அனுபவிப்பதற்கு அவன் மறுபடியும் பிறப்பான். அப்போ பாவ வினையும் தீர்க்கணும், புண்ணிய வினையும் தீர்க்கணும். அதுக்கு தான் வினை தீர்க்கும் விநாயகர். அப்போ பாவ புண்ணிய ரெண்டுத்தையும் ஆட்சி துரத்திட்டு பிறவா பெருநிலை அடைவதற்கு அந்த கணபதி அருள் தரார் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு பேர் வச்சு வச்சிருக்காங்க. அப்போ ஊர்ல உலகத்துல ஒரு தெய்வத்துக்கு நம்ம பேர் வைக்கிறோம்னா கூட தமிழர்கள், சித்தர்கள், ஞானிகள் வந்து அவ்வளவு யோசித்து சிந்தித்து செயல்படுவார்கள். அது ஒரு பக்கம் இருந்தாக்கா இதை கேட்குறவங்களுக்கு இன்னும் ஒரு சந்தேகமும் வரும். சார், எங்கள் தெருவில் ஒரு விநாயகர் இருக்கிறாரு, அவருக்கு பேர் ஆட்டோ விநாயகர்னு வச்சுக்கிறாங்க, அதுக்கும் எதுனா காரணம் இருக்கா சார் அப்படின்னாக்கா அங்கே இருக்கிற குறுமுட்டைங்களை கேட்டால் தான் தெரியும். இன்னொருத்தர் நானே பார்த்துக்கிறேன், எப்படி சார் இதெல்லாம் சொல்கிறீங்க, விநாயகர்னா தெருவுக்கு தெருவு இருக்க வேண்டிய ஆள், முச்சந்தி முச்சந்தியில் இருக்க வேண்டிய ஆள், அரச மரத்தடியெல்லாம் இருக்க வேண்டிய ஆள். இப்போ அதெல்லாம் கடந்து போய் இன்னும் பிரபலமாயிட்டு அவர் என்ன பண்ணுறார், ஆட்டோ ஸ்டாண்டில் ஒரு விநாயகர், மருத்துவமனையில் ஒரு விநாயகர், கிரிக்கெட் விளையாடுற ஒரு விநாயகர், கிரிக்கெட் விநாயகர்னு சொல்லிட்டு கையில் என்ன பண்ணிட்டாங்க, கொழுக்குட்டியை பிடிங்கின்னு பேட்டை குத்துட்டாங்கப்பா. ஏன் அங்கே பால் வைக்கலைனாக்கா அதை கொழுக்குட்டுன்னு எங்கன்னா உருண்டை நினச்சிப்பாங்களோன்ட்டு பேட்டை குத்துட்டான். அப்போ தானே அதுக்கு சாட்சி கிடைக்கும். இப்படிலாம் இருக்குது. அப்போது செய்த வினை, ஒரு சுவற்றில் எறிந்த பந்து திரும்பி வந்தே தீரும். நீ செய்த வினை செய்வினையாக உனக்கு வந்தே தீரும். அதுக்குத்தான் என்னது குற்றம் புரந்திய நிலைகளுக்கு சொல்றது என்னது, பேய் புச்சிக்கிச்சு, பிசாசு புச்சிக்கிச்சு அப்படின்னு. ஒரு காமெடி ஒன்று பார்க்கும்போது ஏங்க மனைவி கணவன் ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு மனைவி கேட்குறா, என்னங்க பயங்கரமான பேய் படமாக இருக்குது, கொஞ்சம் கூட பயப்பட மாட்டீங்க, கம்பீரமாக உட்காந்து பார்க்குறீங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குதுங்கன்னு கண்ணை மூடிட்டு இருக்கும்போது, அது புதுசாக பேய் பார்க்குறவனுக்கு தான் அந்த பயம் இருக்கணும், நான் தான் பேய் கூடவே வாழ்ந்துட்டு இருக்கிறேனே அப்படின்னு சொன்னானாம். அது மாதிரி கதை செய்வினை அப்படின்னு. அப்போ அந்த வார்த்தையை சொல்லிட்டதுனால அவன் ஒரு விளைவை அங்கே விதைச்சிட்டான். அப்போ அந்த மனைவி அதை சந்தோஷமாக ஏற்றுக்கினாக்கா அவனுக்கு சந்தோஷமான ஒரு வினை, அது நல்வினையா தீவினையான்னு வரும். அவங்க வருத்தப்பட்டுட்டாங்கன்னாக்கா இவனை அதே மாதிரி பேயே நாயேன்னு திட்டுறதுக்கு எவனா 10 பேர் வருவான், அதை ஏற்றுக்குன்னு தான் ஆகணும். ஏன்னா இவன் போட்ட விதை ஒரு விதை தான், ஆனால் அது என்ன பண்ணும், 1000 விதையை உருவாக்கி தீரும். அதனால தான் விதைக்கிறது நல்ல விதையாக விதைக்கணும். ஏன்னா ஒரு வார்த்தை போட்டால் 10 வார்த்தை காதில் கேட்கறதுக்கு தயாராக இருக்கணும். அதுதான் செய்வினை. செய்தது வினையாக வருகிறது, அது செய்வினை. அது எந்த ரூபத்தில்னா வரலாம். ரொம்ப அற்புதமான விஷயமாக இதை பார்க்கணுமே தவிர இதை அச்சத்தோடெல்லாம் பார்க்கக்கூடாது. இது வரைக்கும் நாம் செய்த வினைக்கு தகுந்த குற்றங்கள், குறைகள், உடல் உயிர் மனம் சார்ந்த பாதிப்புகள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு வழிமுறை உண்டு. ஏனென்றால் சண்டாளனும் ஞானியாக வழி உண்டு அப்படின்னு சொல்லிட்டு வழிமுறையை சொல்லியிருக்காங்க. ஓம் அகத்தீசாய நம என்றால் சண்டாளனும் ஞானியாவான். அப்போ எளிமை செய்த வினையை நீக்கி கொள்ளணும்னாக்கா ஞானிகளின் திருவடியை ஜபித்தால் எந்த வினையில இருந்தோன்னா, செய்த வினை, செய்யாத வினை, செய்ய போற வினை, அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், எல்லா காலத்திலையும் ஞானிகள் முன்னின்று காப்பாற்றுவார்கள். இது சர்வசத்தியம். அப்போ செய்த வினை, செய்வினை, எது வினை, என்னவோ வினை, கண்டுபிடிக்க முடியாத வினை, எது வேணாலும் இருக்கட்டும், அந்த வினையை தீர்ப்பதற்கு ஞானிகளின் திருவடியை பூஜை செய்தால் போதும். செய்வினை உண்மை, அதை இல்லாமல் செய்வதற்கு வழிமுறை உண்டு. இதை பற்றி இன்னும் நிறைய சிந்திக்கலாம். ஏன்னா செய்வினை நீக்கிறதுக்கு தான் இப்போ நிறைய ஆசிரமங்கள் உலகம் முழுவதும் இருக்குது. எவன்டா வந்து சிக்குவான் அப்படின்ட்டு சும்மா சிரிச்சுக்கிட்டு போகிறவனையே இப்போ இருக்கிற குருமார்கள்லாம் கர்மா நிறைய இருக்குதுப்பா, இதை எதை பரிகாரம் செய்யணுமான்ட்டு பில்லை போட்டுருவான். நீ போகும்போதே என்னன்னே தெரியல, கருப்பாக ஒரு உருவம் நிற்குது சாமி அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னாக்கா ஆளேக்கா என்ன பண்ணிடலாம், உன் வீட்டில் இருக்கிற நகை, சொத்து, காசு எல்லாத்தையும் வித்துட வேண்டியதுதான். ஆல்ரெடி பிச்சைக்காரனா அங்கே வந்திருக்கிற, இருக்கிறதையும் அவன் பிடுங்கிட்டு விட்டுடுவான். அதனால் செய்வினை பற்றி நீங்கள் வருந்த வேண்டிய அவசியம் இல்லை. என்ன குற்றங்கள் குறைகள் இருந்தாலும், உடல் உயிர் மனதை சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் ஞானிகளின் திருவடியை தொழுது கொண்டே இருந்தால் அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்துடலாம். அதுக்காக என்ன பண்ணக்கூடாது, இந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரே ஒரு நாள் எங்கேயாவது தான் வீட்டு பக்கத்தில் இருக்கிற சித்தர் கோயிலில் போயிட்டு குட் மார்னிங் சார் அப்படின்ட்டு திருநீர் வாங்கி பூசிட்டு மறுநாள்லேருந்து அந்த சித்தரை திட்டக்கூடாது. எவனே நீ கைச்சியா இன்னும் கருப்பாக உருவம் நிற்குதுன்னு. புண்ணியம் பெருக பெருக பாவம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்போது உன் வினைகள் நீங்குகின்ற வரை அங்கே ஆலயத்துக்கு போகணும். அது எப்படி சார் நான் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, உனக்கே அது புரிய வரும். காலில் ஒரு வலி இருக்குது, ஒரு ஊசி போடுறோம், சரியாகுது. ஆனாலும் கொஞ்சமாக வலி குறைஞ்சிருக்குது. ரெண்டாவது நாள் ஊசி போடுறோம், முழுமையாக சரியாயிடுச்சு. அப்போ ரெண்டாவது நாள் தான் உன் வினை தீரணும்னு இருக்குது. 10 நாள் சில பேர் ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துட்டு வருவாங்க, 20 நாள் சில பேர் போய் படுத்துட்டு வருவாங்க. அவனுக்கு 20வது நாள் தான் தீரணும்னு இருக்குது. சில பேர் டாக்டரை போய் பார்ப்பான், டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் போட்டு உட்காந்து இருப்பான். திடீர்னு குப்புன்னு வேர்த்து ஒழுவிட்டு வேர்வை வந்துட்டு ஜுரம் சரியாயிடும். எதுவுமே அங்கே நடந்துக்காது. டாக்டர் இவன் பார்த்துருக்க மாட்டான், இவனுக்கு சிகிச்சையும் எடுத்திருக்க மாட்டான், நல்லா ஆகிட்டு இருக்கும். என்ன காரணம்னு புரிஞ்சிக்க முடியாது. அங்கே போய் காலை வச்சுட்டு வந்தாவே சரியாகணும்னு விதி இருக்கும். டாக்டர்கிட்ட போனோன்ட்டு தான் பிரம்மா எழுதியிருப்பாரே தவிர டாக்டர்கிட்ட போய் 1000 ரூபாய் கொடுத்து இன்ஜெக்ஷன் போட்டு அப்புறமா சரியாகணும்னு பிரம்மா எழுதலை. காலை வச்சாவே நல்லாகி போச்சு. இப்படியெல்லாம் சூட்சுமம் இறை மார்க்கத்தில் இருக்குது. இதை புரிஞ்சிக்கிட்டு பக்குவத்தோடு வாழ்ந்தால் செய்த வினை என்னவாக இருந்தாலும் இனி அந்த வினை அண்டாத அளவிற்கு சர்வ பாதுகாப்பை பெறுவதற்கு இறை மார்க்கத்தில் சித்தர்கள் மார்க்கத்தில் சர்வ சத்தியமாக வழிமுறை உண்டு. நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தி சாயனம்.